विष्णो पृष्ठमसि विष्णोऽस्म्यप्रे।
ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி மார்கழி 24 காலையில் வந்து 4, 4:30க்கெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாலை ஸ்டவ்வில் எடுத்து வச்சுட்டு வந்து நான் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 5 மணிக்கு மேலே நம்ம கீழே மெயின் கேட் இருக்குல்ல, அங்கே போய் நம்ம கோலம் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த டைம் போனால் சேஃபே கிடையாது. ஏன்னா லாஸ்ட் வீக் தான் நம்ம வீட்டில் பக்கத்து வீடு, அதாவது நம்ம ஸ்ட்ரீட்லேயே வந்து கொஞ்சம் பக்கம்தான், ஒரு 2 வீடு தள்ளி அந்த வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா திருடன் வந்துட்டான். 2-3 மணி இருக்கும் போல். ஏன்னா கேமரா பார்த்து தான் சொன்னாங்க. அந்த டைமில் வந்து திருடன் சிலிண்டர் எடுத்துகிட்டு போயிருக்கான். இங்கே எப்படின்னா பெரும்பாலும் சிலிண்டர் எல்லாரும் அந்த பில்டிங்கில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை ஃபேமிலியோட சிலிண்டரும் கீழே ஒரு பெரிய கேட் மாதிரி போட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. எத்தனை வீடு இருக்கோ அதுக்கான ஃபுல் கனெக்ஷனுமே கீழே இருக்கும். அவங்கவுங்க சிலிண்டர் அவங்கவுங்க கீழேயே மாட்டிட்டு போயிடலாம். டைரெக்டாக அந்த கேஸ் வந்து மேலே போயிடும், அதை யூஸ் பண்ணிப்பாங்க. சிலிண்டர் மேலே வீட்டுக்கெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டாங்க. அப்படி தான் இங்கே பெரும்பாலும் இருக்கும். அப்போ என்ன பண்ணியிருக்கான், வந்து 3 சிலிண்டர் வரையும் திருடிட்டு போயிட்டான். ஸோ அதனாலேயே பயம். அந்த டைம்லலாம் போய் கோலம் போட முடியாது. ஏன்னா நம்ம பாட்டுக்கு கோலம் போட்டுட்ருப்போம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. கேமரா இருக்குதான், இருந்தாலும் நம்ம சேஃபாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் 5 மணிக்கு மேலே தாங்க போவேன். போயிட்டு கோலம் போட்டு வருவேன். அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு நம்ம குளித்து நம்ம வீட்டு வாசல், அப்புறம் நம்ம துளசி மாடம், அதுக்கெல்லாம் கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை கூட நான் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கீழேயே கோலம் போடுறது. ஏன்னா எப்பயுமே கீழேயும் கோலம் போட்டு தான் பூஜை பண்ணணும். பட் இருந்தாலும் நம்மளோட சேஃப் நம்ம பார்க்கணும்ல. அதனால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம வீட்டு வாசல் துளசிக்கெல்லாம் கோலம் போட்டு அழகாக சூப்பராக பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் நான் கீழேயே போவேன். அப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த குக்கர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து இந்த குக்கர் இப்போ தாங்க ரீசெண்டாக ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி தான் எடுத்தது. தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா உள்ளே, அதை கூட மாற்றியாச்சு. தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் வாங்குகிற அரிசிக்கு வந்து ஒரு கப் போட்டிங்கன்னா 3 கப் தண்ணி ஊற்றணும். அதுதான் வந்து அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி வித விதையாக இருக்கும். நான் எப்பயுமே அப்படி தான் ஊற்றுவேன். ஆனால் தண்ணி வராது. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் வருது. அப்படியே அடுப்பு ஃபுல்லாக நாஸ்தி ஆயிடுது. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெள்ளை பணியாரம் கேட்டிருந்தாங்க. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதான் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து லஞ்சுக்கு பண்ணிகிட்ருக்கேன். கேரட் பீட்ரூட் போட்ட சரி கேரட்டும் பீன்ஸும் போட்டு சாதம். அப்படியே வந்துட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி. ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்ல முடியாது. ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நம்ம நீள நீளமாக கட் பண்ணுவோம் தின்னாக. இது வந்து நல்லா நார்மலாக நம்ம இந்த பொரியல்லாம் பண்ணுறதுக்கு கட் பண்ணுறோம்ல, சேம் அதே மாதிரி கட் பண்ணி போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏன்னா ஒரு வெரைட்டி ரைஸாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சாப்பிட்றாங்க. நம்ம குழம்பு இதெல்லாம் தனியாக ஊற்றி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடவே மாட்றாங்க. அதுதான் பெரிய கஷ்டமாக இருக்குது, அப்படியே சாப்பாடு வருது. ஸோ அதனால தான் காய் சாப்பாடெல்லாம் போட்டு வெரைட்டி ரைஸாக ஏதாவது பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே மொத்தமாக சாப்பிட்டு தானே ஆகணும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி காலையில் பண்ணிடுறது. நிறையா பேருக்கு இது தெரியும், தெரியாதவங்களுக்கு தான் அதை சொல்கிறேன். நம்ம பொரியல் பண்ணும்போதெல்லாம் தேங்காய் வந்து திருவி போட்டு நம்ம லாஸ்ட்டில் வந்து தாளித்து இறக்குவோம். அதுக்கு பதில் நீங்கள் நிலக்கடலையை லைட்டாக வறுத்து 1 2 பொடி பண்ணிக்கோங்க. மாவாக பண்ணாமல் 1 2 பொடி பண்ணி அதில் போட்டு இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணலைன்னா பண்ணுங்கள். ஆனால் நிறையா பேர் இதை ட்ரை பண்ணுறாங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டுக்கு சைடில், அதாவது அது வேறவங்களோட இடம்தான், அதில் வந்துட்டு ஒரு வாட்டி பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு சீட்ஸை போட்டிருந்ததில் அதில் முளைச்சி ஒரு பெரிய மரம் வந்துருச்சு. சரி மரமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான். அதில் பார்த்திங்கன்னா நிறைய காய் இருக்குது. அதில் நேற்று நாங்கள் ரெண்டு பிடுங்கினோம். லைட்டாக மஞ்சள் ஆனோடனே பிடுங்கிடணுங்க, இல்லாட்டி யாராவது பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இது இன்னொன்று, இது இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் காயாக இருக்குது. அது 2-3 நாள் ஆகும் அடுத்து நம்ம கட் பண்ணுறதுக்கு. இது வந்து நாளைக்கு கட் பண்ணுறது, ஆனால் பாப்பா இன்றைக்கே வேணும்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டா. கொஞ்சம் காயாக இருக்குது, அந்த நறுச்சுக்கு நறுச்சுக்குன்னு சாப்பிட்டா நல்லா பிடிக்கும் அவளுக்கு. அதனால் வந்து இன்றைக்கி நாங்கள் இதை கட் பண்ணிவிட்டு கொடுத்தேன். அது இது பப்பாயா வந்து ஸ்கூலில் வச்சு விடக்கூடாதாம்மா. ஸ்கூலில் வச்சு விட்டால் நான் பிரேக்கில் ஓப்பன் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஸ்மெல் வருதுமா, அதனால் நான் இப்போயே சாப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோட பப்பாயா சாப்பிட்டுட்டு போனான். இன்றைக்கி என்னென்ன சமைச்சேன் அப்படின்னா, அதான் சொன்னேனே, வெஜிடபிள் சாதம். அதாவது வெஜிடபிள் சாதம்னு சொல்ல முடியாது, நம்ம பொரியல் மாதிரி பண்ணி அதில் சாதம் போட்டு கிளறி வச்சுருக்கேன். அதுவும் அப்புறம் வந்து பாப்கார்ன், பிரேக்குக்கு பாப்கார்ன் கேட்டிருந்தாங்க. ஸோ பாப்கார்ன் பண்ணி வச்சுருந்தேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வேறு எதுவுமே கிடையாது. மதியம் ஏதாவது வேணும் எக்ஸ்ட்ரா வீட்டில் கேட்குறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க அவங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு இவ்வளோதான். அப்புறம் வந்து 10/1/2025 வெள்ளிக்கிழமை வந்து வைகுண்ட ஏகாதேசி, சனிக்கிழமை மகா சனி பிரதோஷம், அதுக்கப்புறம் பொங்கல் வருது. ஸோ இந்த மூணுக்கும் சேர்த்து வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக பொங்கலுக்கெல்லாம் சேர்த்து வீடு க்ளீன் பண்ணணும். ஸோ இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வீடியோ 2 சேனலுக்கு வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா ஃபுல்லாலாம் ஒரே நாளாக வச்சு செய்ய முடியாது இல்லைங்களா. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். இப்போ ஒரு குட்டி கதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏகாதேசி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஒரு நாள் விஷ்ணு பகவான் வந்து நித்திரையில் இருந்தார். அப்போ வந்துட்டு அரக்கன் வந்து தேவர்களையும் மக்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்தினான். அப்போ வந்து விஷ்ணு பகவான்கிட்ட வந்து முறையிடும் போது விஷ்ணு பகவான் ஆழ்ந்த நித்திரையில் இருந்ததுனால அவர் உடம்புல இருந்து ஒரு சக்தி வெளிப்பட்டு அந்த சக்தி வந்து அந்த அரக்கனை அழிச்சிருக்கு. அப்போ வந்து அதை உணர்ந்த விஷ்ணு பகவான் அந்த சக்திக்கு ஏகாதேசி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காரு.
தான் தூங்கிக்கிட்டு, அதாவது தன் நித்திரையில் இருக்கும்போது கூட விழிப்போடு இருந்து மக்களையும் தேவர்களையும் அந்த அசுரன் கிட்ட இருந்து காப்பாத்துனதுனால அவங்களுக்கு ஏகாதேசி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காங்க. அதனால தான் ஏகாதேசி அன்னைக்கு நம்ம நைட்டு முழிச்சிருந்து
மறுநாள் பாரணை பண்ணி விஷ்ணு பகவானை மனதார வழிபடும் போது நம்மளுக்கு சகல சௌபாகியங்களும் முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, பாய், வாழ்க வளமுடன்.